அனைவருக்கும் வணக்கம். பணிக்கு செல்லும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல் நமது அரசின் கடமையாகும். இதற்காக பணியிடத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு, தடை மற்றும் தீர்வு சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூனின் படி பத்துக்கு மேற்பட்ட நபர்கள் பணிபுரியும் நிறுவனங்களில் அந்தந்த நிறுவனங்களில் உள்ளக குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு இல்லாத இடங்களில் she box என்ற புகார் பெட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பத்துக்கு குறைவான நபர்கள் பணிபுரியும் இடங்களில் உள்ள பிரச்சனைகளை களைவதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளூர் குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பான பணியிடம் ஒவ்வொரு பணிபுரியும் பெண்ணின் உரிமை.
திருவள்ளூரில் குழந்தை திருமணங்கள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. திருவள்ளூரில் குழந்தை திருமணம் தடுப்பு மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பொதுமக்களுடன் பார்வையிட்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் குழந்தைகளின் பாதுகாப்பு உறுதி செய்வது மற்றும் குழந்தை திருமணங்கள் இல்லா மாவட்டத்தை உருவாக்க மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து செயல்படுமாறு ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நல அலுவலர் வனிதா, கண்காணிப்பாளர் பார்த்திபன், சேவை மைய நிர்வாகிகள் பிரியங்கா, சரண்யா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே வாழ்கவே. வாழ் ஐயா வணக்கம். ஆமா. ஆ,